ஆறுண்ணி ஹாய் தேவை নাম্বার எல்லாம் என்ன அது மூடி வெயிடுங்க ஆ ஆக்கதுக்கு படுத்து நம்ம என்ன பண்ணலாம் நீ குதிங்கடா டேய் மச்சி எப்டி பாத்தீங்க கும்பல ஹாய் இந்த எப்படி வசரம் பண்ணோம் நம்ம யார் ஆமா அப்படியே பட் அடைவேடு புரியுங்க அதுக்கு அப்புறம் சூப்லயே நிறைய போடுறானே அது ஆமா அது வந்து ஆ தஜி போறதா போ போ டிஸ்டாந்துறோம் போ போ பால் தन्ने பலா பन्ने முரு கन्ने ஊரு சேரி கन्ने பாறம் தन्ने வரம் தन्ने நாய் கन्ने நெல்லி கन्ने கோழி கन्ने புட்டு கन्ने காள கन्ने தறு கூரி கन्ने இல்ல புள்ள கட்டி கரங்கலாம் நாம பிராத் புள்ள கட்டிஞ்சா நல்லா இருக்கும் கூரி என்ன ஏனா இது Böyle கேர படுறதுக்கு நான் படுறமா மாறிபடியாங்க மேல மூையத்துல மூணு கீழ மூையுங்க ஏச்சி ரூம் இருக்கானே அங்க கண்ணால பாக்குறதுக்கு ஏமா என் <laughs> போது <laughs> அங்கே டேவி சின்ன புளியோட கொம்புல தண்ணி பாயுறதுக்கு கேரவ இருக்கு சரிங்க இது ஆசிரமத்துக்குள்ள போறதுக்கு ஆமாங்க போறதுக்கு போ புளியே புளியே பெரியச்சம்